ஆண்டவன் புண்ணியத்துல அவரு வந்தா எங்களை மாதிரி ஏழைங்களுக்கு அன்னன்னைக்கு உழைக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
MGR க்கு அப்புறம் மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவராட்டு அண்ணாமலை இருக்கார்.
யாரை பாக்குறதுக்கு வெயிட் பண்றீங்க? அண்ணாமலைஜியை பிடிக்குமா உங்களுக்கு?
என்னைய பொறுத்த அளவுக்கு அண்ணாமலை வரணும். டிஎம்கே ஏடிஎம்கே எதுவுமே வரக்கூடாது.
தமிழ்நாட்டுக்கு அண்ணாமலை மாதிரி ஒரு நல்ல தலைவர் வரணும்னு ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிய காலம் பிறந்திருக்கு. நிறைய பேருக்கு கடிவாளம் போட்டிருக்காரு.
அவங்க ஊழல் பண்ணி வச்சிருக்க சொத்தை கொடுத்தாலே தமிழ்நாடு என்ன இந்தியாவே நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆயிரும். சூப்பரா 100 நாங்க அதான் வேண்டுறோம். அண்ணாமலை தான் வரணும்.
வருவாரு.
தமிழ் மக்களை அவர் நல்லா காப்பாத்துவார் பிஜேபியில இருக்கிறதுனால. என்னைய பொறுத்த அளவுக்கு அண்ணாமலை வரணும். டிஎம்கே ஏடிஎம்கே எதுவுமே வரக்கூடாது. புரியுதுங்களா? ஏன்னா
கடந்த 2 வருடமா அண்ணாமலையோட செயல்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
திமுக ஆட்சியோட செயல்பாடு எப்படி இருக்கு?
நான் வந்து அந்த கட்சியை பத்தி சொல்ல மாட்டேன். அண்ணாமலையோட செயல்பாடு நல்லா இருக்கு. ஆண்டவன் புண்ணியத்துல அவர் வந்தா எங்களை மாதிரி ஏழைங்களுக்கு அன்னன்னைக்கு உழைக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
இப்ப வந்து மெட்ராஸ்ல தண்ணி வந்தது இல்லையா? அப்ப வந்து அவர் கேக்குறாரு உதயநிதி ஸ்டாலின், இது என்ன உங்க அப்பா வந்து சொத்தா, கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அது அந்த வார்த்தை சரியான வார்த்தையா?
தவறு, பேசக்கூடாது.
அந்த மாதிரி பேசலாமா? அதை பத்தின உங்களுக்கு கருத்து?
இதே ராமநாதபுரத்துல நடந்திருக்குல்ல, என் மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுது, அதை கேட்க உரிமை இருக்கா? அண்ணாமலை கேட்பாரு. அவர் வந்திருந்தாருன்னா அத்தனையும் நிறைவேற்றுவார்.
இப்ப அண்ணாமலையோட ஆட்சி இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும்.
எங்களுக்கு நல்லா இருக்கும், ஏழைங்களுக்கு நல்லா இருக்கும் பிஜேபி ஆட்சி வந்தா.
தமிழ்நாட்டுக்கு அண்ணாமலை மாதிரி ஒரு நல்ல தலைவர் வரணும்னு ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிய காலம் பிறந்திருக்கு.
கடந்த 2 வருடத்துல அண்ணாமலைஜியோட செயல்பாடு எப்படி சார் இருந்தது?
மிக மிக நன்றாக இருந்தது. அதனால நிறைய பேருக்கு கடிவாளம் போட்டிருக்காரு.
அவர் ஃபியூச்சர்ல தமிழ்நாட்டோட சிஎம் வந்தா தமிழ்நாடு எப்படி வளர்ச்சி பாதையில போகுமா?
சூப்பரா இருக்குங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும்.
சுபீட்சமா இருக்கு. MGR க்கு அப்புறம் மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவராட்டு அண்ணாமலை இருக்கார்.
கண்டிப்பா நீங்களாம் அவருக்காக இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி அவரை பார்க்க நிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம பிள்ளைங்க, நம்ம பிள்ளையோட சந்ததிங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னா ஒரு அண்ணாமலை மாதிரி வரும்.
கட்டாயம் நல்லா கட்டாயம் வரணும்.
சென்னையில வெள்ளம் வந்தது இல்ல சார்? இப்ப வந்து ஒரு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு, இது என்ன உங்க அப்பா வீட்டு சத்தான ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா,
ஆமா ஆமா.
கொள்ளையடிச்சு வைக்கிறது அவங்க நம்ம மக்கள் வரி பணத்தை ஃபுல்லா கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்களே,
அந்த வார்த்தை சரிங்களாம்மா? மத்திய கவர்மெண்ட் கொடுக்கலனாலும் மாநில கவர்மெண்ட் கொடுக்கறது மத்திய கவர்மெண்ட் அலாட் பண்ணிருக்கு.
கொடுக்கணும்.
இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தான்னா அவங்க அப்பா வீட்டு சொத்து அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
அவருக்கு
அது வந்து உரிமையில பேசுறது தவறு தானே?
அது தப்பு, கண்டிப்பா தப்பு. அவங்க ஊழல் பண்ணி வச்சிருக்க சொத்தை கொடுத்தாலே தமிழ்நாடு என்ன இந்தியாவே நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆயிரும். சூப்பரா ஒருத்தரோட.
இப்போ வந்து சார், இப்ப அவர் வந்து துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலின் வந்தா அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? அதை ஏத்துப்பாங்களா?
துணை முதல்வர் ஆகலாமா?
அதுக்கு வாய்ப்பு கம்மி.
அவங்க அப்பாவோட தயவுல ஆனாலும் மக்களுக்கு நாட்டிற்கு நல்லது
இருக்காது.
ஐயோ, ஆகவே 100. நாங்க அதான் வேண்டுறோம், அண்ணாமலை தான் வரணும்.
வருவாரு.
கண்டிப்பா.
யாரை பாக்குறதுக்கு வெயிட் பண்றீங்க? அண்ணாமலை பிடிக்குமா உங்களுக்கு?
பிடிக்கும்.
ஏன் பிடிக்கும்? நேர்மையான குவாலிட்டியான தலைவரா? ரைட். என்ன படிக்கிறீங்க?
Fifth standard.
உங்க பேர் என்ன?
லோகேஷ்.
லோகேஷ், சிலம்பம் நல்லா சுத்துவீங்களா? இப்ப இன்னும் கொஞ்ச நாள் அண்ணாமலை மீட் பண்ணிடலாமா? அவர் தானே பிடிக்கும் உங்களுக்கு?
ஆமா.
ஓகே.
சாராய கடையை ஒழிக்கணும், ஊழலை ஒழிக்கணுங்க. விவசாயிகளுக்கு நல்ல திட்டங்கள் கொண்டு வரணும். விவசாயிகளோட விளைபொருள்களுக்கு நல்ல ஒரு ஆதரவான விலை கிடைக்கணும். அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணணுங்க. இன்னைக்கு மக்கள் வந்து சாராயத்தால தான் எல்லா குடும்பமும் கெட்டுட்டு இருக்குங்க. சாராயத்தை முழுக்க ஒழிக்கணுங்க. அதுக்கான ஏற்பாடை பண்ணணும். அரசு வந்து சாராயம் விற்கவே கூடாதுங்க. அரசு சாராயம் விற்கிதுங்க, அது மிகப்பெரிய தவறு. அதை நம்ம ஆட்சியிலேயாவது அதை சரி பண்ணணுங்க.
மாற்றம் வரணும் தமிழ்நாட்டில். நல்லபடியா தமிழ்நாட்டில் மாற்றம் வரணும். 48 வருஷமா அழிஞ்சு போன தமிழ்நாடு.